அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆக போகுது. அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ரெண்டு போஸ்ட்டுக்கான வேகன்சி 1264 வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை பற்றின அப்டேட் வந்து நம்ம நிறைய முறை கொடுத்துருந்தோம். ஸோ கண்டிப்பாக ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்து ஃபாரஸ்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வேகன்சி கிட்டத்தட்ட 1161 வேகன்சி வந்து வரப்போகுதுன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு சிலர் வந்து அதை அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்தே வெளியிட போகிறாங்க. என்னென்ன போஸ்ட்னா திரும்பவும் சொல்கிறேன், ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் ஃபாரஸ்ட் வாட்சர். ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து 10th qualification, forest கார்டுக்கு வந்து 12th qualification. இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ என்ன எலிஜிபிலிட்டி, என்ன சேலரி இருக்கும், நீங்கள் என்ன படிச்சிருக்கணும், ஸோ எந்தெந்த மாதிரி படிக்கணும், எல்லா தகவலுமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கிறோம். ஸோ நீங்கள் TN forest exam 2023ன்னு சொல்லிட்டு நம்ம பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணாலும் சரி, அப்படி இல்லாட்டி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த எக்ஸாம் நீங்கள் எப்படி படிக்கணும், எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன, எல்லா தகவலுமே அந்த வீடியோ பதிவில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் சம்மந்தப்பட்ட, நாளைக்கு அப்படின்னா அடுத்த வீடியோ பதிவில் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி படிக்கணும் எல்லா தகவலுமே நான் ப்ராப்பராக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ பதிவில் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது போல தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய பேர் வந்து ஃபாரஸ்ட்டுக்கு வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. கன்ஃபார்மாக வரப்போகுதுன்றது உங்களுக்கு உறுதியாயிடுச்சு. டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தா தெரியும். திரும்பவும் சொல்கிறேன், 1264 வேக்கன்சி வந்திருக்கு ரெண்டு போஸ்ட்டுக்குமே. நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது மார்ச் மந்த் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் கிடையாது, டென்டேட்டிவாக. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மந்தில் உங்களுக்கு நடைபெறும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நான் வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்து வரும் வராதுன்ற டவுட்ஸில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ எல்லாத்தையுமே நான் அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து பிசியில் அதே போல் அடுத்தடுத்த தேர்வில் வந்து நிறைய தேர்வில் வந்து குறைவான மார்க் எடுத்து பாஸ் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ஒரு ரொம்பவே வரப்பிரசாதம்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கைடன்ஸ் கொடுக்குறோம், அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சொல்லக்கூடிய தகவல் வந்து நம்ம எதையுமே உங்களோட நேரத்தை செலவழிக்கிற மாதிரி நம்ம கொடுக்குறது கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ ஓகே, அடுத்த பதிவில் நீங்கள் எப்படி படிக்கணும், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னென்ன, நான் ஆளில் எல்லா டீட்டெயிலையும் நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி.